நண்பர்களே வணக்கம், இது பிரேக் நியூஸ் தமிழ். தமிழக அரசானது இலவசமாக தையல் இயந்திரம் வழங்குவது தொடர்பாக ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இது குறித்து தான் இந்த நியூஸில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. தென் சென்னை மாவட்டத்தில் வசிக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு மோட்டாருடன் பொருந்திய தையல் இயந்திரம் வழங்குவது தொடர்பாக தமிழக அரசானது ஒரு திட்டமிட்டிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு தையல் பயிற்சி பெற்ற 18 வயது முதல் 60 வயதுக்கு உட்பட்ட தகுதியான மாற்றுத்திறனாளிகள் அல்லது மாற்றுத்திறனாளிகளின் உறவினர்கள் வந்து இதில் வந்து அப்ளை பண்ணலாம். அதாவது தாய் தந்தையர் வந்து இதில் வந்து அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஆகஸ்ட் 19ஆம் தேதிக்குள்ளார இ-சேவை மையத்தின் மூலியமாக இதுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். தமிழக அரசு பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கிட்டு வராங்க. அதில் குறிப்பாக சொல்லணும்னா மகளிர் உரிமை தொகை திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், இந்த திட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் 1000 ரூபாய் வழங்கிட்டு வராங்க. அதே மாதிரி சிவில் சர்வீஸுக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் உதவித்தொகையானது வழங்கப்பட்டு வருதுங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கும் பார்த்தீங்கன்னா இலவசமாக உதவித்தொகை கொடுக்குறாங்க. ஸ்மார்ட் ஃபோன் வந்து இப்போ வழங்க இருக்கிறாங்க. ஸோ இதே மாதிரி தான் மோட்டாருடன் பொருந்திய தையல் இயந்திரம் வழங்கும் திட்டத்தையும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வழங்க இருக்கிறாங்க. இதுக்கான அறிவிப்பு தான் இப்போ தென் சென்னை மாவட்ட ஆட்சியர் வந்து அறிவிச்சிருக்கிறாரு. ஸோ இலவச தையல் இயந்திரம் தொடர்பாக சென்னை மாவட்ட ஆட்சியர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் தென் சென்னைக்கு உட்பட்ட 18 வயதிலிருந்து 60 வயதுக்கு உட்பட்ட செவித்திறன் பாதிக்கப்பட்ட அல்லது கால்கள் பாதிக்கப்பட்ட மற்றும் 75% மேல் பாதிக்கப்பட்ட, அதாவது மனவளர்ச்சி குன்றிய தாய்மார்கள் மற்றும் மிதமான மனவளர்ச்சி குன்றிய மாற்றுத்திறனாளிகளுக்கு மோட்டாருடன் பொருந்திய தையல் இயந்திரம் வழங்கும் திட்டத்தை வந்து தற்போது வந்து அனௌன்ஸ் பண்ணி இருக்காங்க. இதுக்காக பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு நேர்காணல் தேர்வு நடத்தப்பட்டு தேர்வு செய்யும் பயனாளிகளுக்கு வழங்கப்பட இருக்குது. இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தேவைன்னு பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிக்கான தேசிய அடையாள அட்டை வேணுங்க, மற்றும் UDID அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அடையாள அட்டையும் வந்து உங்களுக்கு வந்து இருக்கணும். இரு கைகளும் நல்ல நிலையில் உள்ள கால்களும் பாதிக்கப்பட்ட மற்றும் செவித்திறன் குறைபாடு உடைய மாற்றுத்திறனாளிகள், மிதமான மனவளர்ச்சி குன்றிய மாற்றுத்திறனாளிகள், 75% மேல் உள்ள மனவளர்ச்சி குன்றிய மாற்றுத்திறனாளிகளின் தாய்மார்களாக வந்து நீங்கள் இருக்கணும். அதிகபட்சமாக உங்களோட வயது 18லேருந்து 60க்குள்ளே இருக்கணும். ஸோ இது நீங்கள் கண்டிப்பாக தையல் பயிற்சி பெற்றதுக்கான சான்று உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னாவே இந்த ஸ்கீமில் உங்களுக்கு வந்து தையல் இயந்திரம் வந்து கிடைக்கும். ஸோ then சென்னையில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் வந்து 19/8/2024க்குள்ளார இ-சேவை மையத்தின் மூலியமாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ உங்களுடைய சுய விவரங்களை எல்லாத்தையுமே நீங்கள் வந்து அங்கே பதிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு இன்டர்வியூ மாதிரி வச்சுட்டு அடுத்தது உங்களுக்கு இந்த தையல் இயந்திரம் வந்து வழங்கிடுவாங்க. நான் சொன்ன தகவல் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புகிறேன். அப்படி பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.